சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைந்து கிடக்கும் பிழைகளிலிருந்து என்னை சுத்திகரியும். தாவீது சொல்றாரு, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? சில நேரங்களில் நாமும் கூட தவறு என்பதையே உணராம பாவம் செய்து கொண்டே இருப்போம். சில நேரத்தில் பாவம் செய்து செய்து பழக்கப்பட்டுரும். அது நாம் செய்யறது பாவம் தானே நம்முடைய இருதயத்தில் குத்தப்பட மாட்டோம். இதனால மீறுதல்களால அநேக பாவத்தை செய்து பாவத்துக்கு அடிமையாக மாற்றி விடுவோம். இதனால தான் இங்க தாவீது சொல்றாரு, ஆண்டவரே நான் தெரிந்தோ தெரியாமலோ நான் உணராம பாவம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே என்னை நீங்க சுத்திகரிப்பீங்களா? என்னை நீங்க சுத்திகரிங்க ஆண்டவரே. எனக்குள்ள நிறைய பாவங்கள் மறைந்து இருக்கிறது, நீங்க அதை சுத்திகரித்தா போதும், ஈசோப்பினால கழுவுங்க, அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்று தாவீது சொல்லுகிறார். அறிக்கை செய்கிறாருங்க. தாவீதோட குணமே அதுதான். ஒரு பாவம் செய்கிறாரா, ஒரு தவறு என்று உணர்த்தப்படுறாரா, தேவ சன்னிதானத்தில் விழுந்து கிடப்பார். அல்லேலூயா. வார்த்தை வர வரைக்கும் எழுந்துக்க மாட்டார். ஆமென். தேவன் அதனால் தான் தாவீதை தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். வரம்பு மீறி சில நேரத்தில் நாம் நடந்து கொள்ளும் பொழுது தான் பாவத்தில் இடைப்படுகிறோம். அல்லேலூயா. மறைவான பாவம் என்பது நமக்கு சாத்தான் விரிக்கும் தந்திரமான வலை. இந்த வலையில தான் நாம் தெரியாமலே சிக்கிக்கொள்றோம். அதில் சிக்கிக்கொண்டு மீள முடியாம தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாவத்தை விட்டு விலக வேண்டும். நீங்க சுத்திகரிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லுகிறது. எப்படி சுத்திகரிப்பு உண்டாகும்? நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது, ஆண்டவருடைய சன்னிதானத்தில் காத்திருக்கும் பொழுது, நீங்க அறிக்கை செய்து பாவத்தை மனம் திரும்பி விட்டுவிடும் பொழுது, ஆமென், கர்த்தருடைய ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்க வல்லமையுள்ளதா இருக்கின்றது. ஆண்டவருடைய ரத்தத்தினால கழுவி உங்களுடைய பாவத்தை ஆண்டவர் சுத்திகரிப்பார். அல்லேலூயா. பாவமர நித்தம் கழுவுகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இருபத்தி நாலுல, வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். வேதனை எனக்கு கொடுக்கிற வழியில் நான் நடந்தேன்னா, ஆண்டவரே அந்த வழியில நான் போகக்கூடாது, என்னை தடுத்து நிறுத்துறீங்க, வேதனையாக இடுதலாக நான் இருக்கக்கூடாது ஆண்டவரே, எனக்கு நீங்க காவலா இருங்க, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து ஆண்டவரே என்னை நித்தியமான வழியில நீங்க நடத்துங்க, ஜீவனுள்ள வழியில நடத்துங்கன்னு சொல்றார். யோபு ஒன்னு எட்டுல பார்க்கும்பொழுது, யோபு நீதிமானும் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவனுமாய் இருக்கிறான் என்று தேவனை சாட்சிக்கு இருக்கிறார். யோபுக்குள்ளாக சில பிழைகள் காணப்பட்டது, அது மறைந்திருந்தது. ரெண்டு காரியத்தை சொல்றேன். தன் நீதியை அதிகமாக நம்பினார் யோபு. இரண்டாவது பாயிண்ட், தன்னை தானே அவர் நியாயப்படுத்தி கொண்டே இருந்தார். யோபு இருபத்தி ஏழு நாலுல பார்க்கும் பொழுது, என் நியாயத்தை தள்ளிவிடுகிற தேவனும் என் ஆத்துமாவை கசப்பாக்குகிற சர்வ வல்லவருமாகிய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்றார். ரெண்டு காரியத்தை சொல்றாரு. நியாயத்தை தள்ளிவிடுகிற தேவன் சொல்றாரு, ஆத்துமாவை கசப்பாக்குகிற சர்வ வல்லவன் சொல்றார். அப்போ தன்னை ஒரு நீதிமானாக அவர் அதிகமாக நினைத்துக் கொள்கிறார். சில காரியங்களை அவர் நியாயப்படுத்தி பேசுறார். ஹல்லேலூயா. இது முதலாவது பாயிண்ட். ரெண்டாவதாக யோபு இருபத்தி ஏழு நாலுல பார்க்கும்போது நியாயத்தை தள்ளிவிடுகிற தேவன் சொல்லியிருக்கிறது. யோபு இருபத்தி ஏழு ஆறுல பார்க்கும்பொழுது, என் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன், அதை விட்டுவிட மாட்டேன். தன்னுடைய நீதியை அவர் வெளிப்படுத்துகிறார். இறுதியிலே தேவ மகிமை வெளிப்பட்ட போது யோபு உண்மையை உணர்ந்து கொள்கிறார். யோபு நாற்பத்தி ரெண்டு ஐந்து ஆறுல பார்க்கும்பொழுது, யோபுவின் கண்கள் தேவ மகிமையை கண்டது, காதினால் கேள்விப்பட்டதை அவர் கண்டார். யோபு தேவனுடைய மகிமையை கண்ட மாத்திரத்திலே யோபு மனஸ்தாபப்பட்டு தன்னைத்தானே அவர் அருவருத்தார் என்று பார்க்கிறோம். தாவீது கூட உரியாவின் மனைவியிடத்தில் அவன் பாவம் செய்த போது ஆண்டவர் உணர்த்துறாருங்க. நாத்தான் தீர்க்கதரிசி அனுப்பி இருதயத்தில் குத்தப்பட்டு அப்பொழுதுதான் தன்னுடைய பாவத்தை அவர் மறைந்திருந்த பாவத்தை உணர்கிறார். அந்த பாவத்தை செய்யாதீங்க, அதை பிடித்துக் கொண்டே இருந்தீங்கன்னா, கெட்டியா பிடிச்சிங்கன்னா அந்த பாவம் உங்களை மேற்கொண்ட பிரியமானவர்களே உங்களை அழித்திரும்.